வணக்கம். வித்யா சுப்ரமணியம் அவர்கள் எழுதின உத்தமனின் மரணம் அப்படிங்கிற கதையை தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இது ஒரு மனித மனசு எப்படி மாறும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அவங்க அதில் எழுதியிருக்காங்க. அதாவது மகாதேவன் ஒருத்தர் தன் குடும்பத்தோட, அதாவது அவர் அம்மா, மனைவி, மகள் எல்லாரும் காசிக்கு போயிட்டு காசி கயா அங்கே போய் அவரோட தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய தேவசம் அதெல்லாம் பண்ணிவிட்டோம். அங்கேருந்து டெல்லி, ஹரித்வார், ரிஷிகேஷ் அங்கெல்லாம் போகலான்னு அவர் ஒரு பெரிய டூர் ஒன்று பிளான் பண்ணுறார். சரி, அவ்வளோ லாங் டூர் போகும்போது பிரயாணத்தும் போது நகைகளெல்லாம் போட்டுக்க வேண்டாம், அது சேஃப் கிடையாதுன்னு அவர் மனைவியும் மகள் அம்மா எல்லாருமே கவரிங் நகையை வாங்கி போட்டுன்றா. அப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த நகை, அவளோட நகை, வீட்டில் இருக்கிற நகை, வெள்ளி பாத்திரம் எல்லாத்தையும் எங்கே வைக்கிறது? ஏன்னா அவள் லாக்கர் எடுக்கலை. சரி, யார்ட்டையா எங்கேயா வீட்லேயே வச்சுட்டு போகிறதுக்கும் அவளுக்கு தயக்கமாக இருக்குது, அது ரொம்ப சேஃப் கிடையாதேன்னு தோன்றுறது. அதனால் அவரோட நண்பர் வீட்டில் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறான். அந்த மகாதேவனோட மனைவி தான் சொல்கிறா, நம்ம உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு போகலான்னு. சரின்னு அவன் என்ன பண்ணுறான், அந்த மகாதேவன் என்ன பண்ணுறார், அது எல்லாத்தையும் ஒரு ரெக்ஸின் பேக்கில் போட்டு அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குறார். நாங்கள் ஊருக்கு போகிறோம், அது வரைக்கும் நீ இதை உங்கள் வீட்டில் பத்திரமா வச்சுக்கோ, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு. இவருக்கோ ரொம்ப தயக்கமாக இருக்குது, ஐயோ நான் இவ்வளோ பெரிய பொறுப்பை என்கிட்ட எப்படி நீ நம்பி கொடுக்குறேன்னு. இல்லை இல்லை, என் ஒய்ஃப் தான் சொன்னால், அதெல்லாம் நீ பத்திரமா வச்சுக்கோ, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோன்னு சொல்கிறார். இவருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம், ஆஹா நம்மளை அவன் இவ்வளோ நம்புகிறான் பாரு அப்படின்னு. அப்புறம் சரின்னா அதுக்கு அலோவ் பண்ணுறார். அவரோட பீரோவில் ஒரு தட்டு ஃபுல்லாகவே லாக்கராக ஆக்கியிருக்கா, அதனால் நிறையா இடம் இருக்குது அந்த ரெக்ஸின் பேக்கை. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அவர் ஃப்ரெண்டு மகாதேவனை, நீயே அந்த பீரோவை திறந்து நீயே உன் கையாலேயே அந்த உன் பேக்கை உள்ளே வச்சிரும் அப்படிங்கிறார். உள்ளே வச்சுட்டும் அந்த லாக்கரை பூட்டி அதோட சாவி, டூப்ளிகேட் சாவி எல்லாத்தையுமே மகாதேவன் கையில் கொடுத்துட்றார். கொடுத்தோடனையும் அவன் கூட மகாதேவன் கூட கேட்குறாரு, என்ன எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணுற? இல்லை இல்லை, நீ இதை எடுத்துப்பேன்னு சொன்னால் தான் நான் அந்த நகை, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் எடுத்துப்பேன், இந்த கீ நான் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லி மகாதேவன் கையிலேயே கொடுத்து இவர் அமுச்சிடுறார். அமிச்ச உடனேயும் அவன் ஊருக்கு கிளம்பி போயிடுறா. இவன் இங்கே இவருக்கு ஆனால் பொறுப்பை ஏற்றுன்ட்டாரே தவிர ரொம்ப பயமாக இருக்குது, தூக்கமே வரமாட்டேங்கிறது. நான் திறந்து திறந்து போய் பீரோவை திறந்து பார்த்துக்கிறார், ரொம்ப நிம்மதியாகவே இருக்க முடியல. ஏன்னா அது ஏதாவது தொலைஞ்சு போயிடுத்துனா இவர் பேரில் தானே ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும், இவர் தானே பொறுப்பு எடுத்துக்கணும். அதனால் இவர் மனைவியும் அவர் மகளும் கூட அவரை கேலி பண்ணுறா. அப்போ கடைசியில் ஆச்சு, அவர் திரும்பி வரத்துக்கான நாள் நெருங்கிடுத்தோம், இன்னும் 2 நாள் அவள் வந்துடுவா அப்படின்னு இருக்கும்போது அவருக்கு நிம்மதி, அப்பாடா இன்றைக்கி ஒரு நைட்டு நம்ம ஓட்டிட்டோன்னா அப்புறம் அவன் வந்துடுவான், நம்ம அவன்கிட்ட கொடுத்துடலாம் நகையை அப்படின்னு நினச்சிக்கிறார். அப்போ தான் கார்த்தால் அவர் அப்படி தூங்கின்னு இருக்கும்போது அவர் மனைவி அவரை உலுக்கி எழுப்புறா, எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு சொல்லி. என்னாச்சு என்னாச்சு, மகாதேவன் வந்துட்டானா அப்படிங்கிற. இல்லை இல்லை, டிவி நியூஸை பாருங்கிறா. டிவி நியூஸில் பார்த்தா ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, டெல்லியிலேருந்து சென்னைக்கு கிளம்பின ஒரு ட்ரெயினில் குண்டு வெடிச்சிடுறது. குண்டு வெடித்ததில் அதில் நிறைய பேர் இறந்து போய்ட்றா. அவளோட உடம்பு கூட அடையாளம் கூட காண முடியல, அப்படி கருகி போய்டுறது. சரி, யாரெல்லாம் செத்து போயிருக்கா கேஷுவாலிட்டிஸ் லிஸ்ட்டு போட்டால் அதில் அந்த மகாதேவனோட ஃபேமிலி பேர் ஃபுல்லாக இருக்குது. யாராவது இவன் என்ன நினச்சிக்கிறா, யாராவது ஒருத்தர் உயிரோடு இருந்தால் கூட அவள்கிட்ட அந்த நகையெல்லாம் கொடுத்துடலான்னு. ஒருத்தர் கூட உயிரோடு இல்லை. ஐயோன்னு அப்படியே இவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அப்புறம் அவன் மனைவி என்ன சொல்கிறா, இல்லை இல்லை நீங்கள் வந்து இதை நம்ம போலீஸில் ஒப்படைச்சிடலாம் அப்படின்ட்டு அவள் ஆஃபீஸ்க்கு போய்ட்றா. இவருக்கும் ஆஃபீஸ்க்கு போகவே முடியல, ஒரே குழப்பமாக இருக்குது. ஆஃபீஸ்க்கு எனக்கு லீவ் போட்டுறார். ஐயோ இப்படி ஆயிடுத்தே. அவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகாதேவன் ஒரே பையன், ஒரு சிஸ்டர் உண்டு. அவள் வந்து காதல் கல்யாணம் பண்ணிட்டதுனால அவனோட அம்மாவும் அவரும் அவ சகோதரியோட தொடர்பே இல்லை, தொடர்புலையே இல்லை அவள். அதனால் வேறு யாரும் இருக்காளா என்ன ஒன்றும் தெரியாது. அப்படியே இருந்தாலும் யாருக்கோ ஒருத்தருக்கு போய் என்ன சொந்தக்கார ஆளுக்கு போய் இவ்வளோ நகையெல்லாம் எதுக்கு நம்ம கொடுக்கணும், என்ன பண்ணுறது? சரி போலீஸில் இது பண்ணலாமா, கொடுத்துடலாமா, அல்லது திருப்பதி உண்டியில் வேணால் போட்டுடலாமா அப்படின்னு தோன்றது அவருக்கு. சரி அதுதான் பெஸ்ட்டு. பட் ஃபஸ்ட்டு அதெல்லாம் பண்ணணுன்னாலும் நம்ம அந்த லாக்கரை திறந்தாகணுமே, சாவியும் இல்லை. அவர் என்ன பண்ணுறார், உடனே டூப்ளிகேட் கீ பண்ணுறவனை போய் கூட்டின்னு வந்து அந்த லாக்கருக்கு ஒரு டூப்ளிகேட் கீ பண்ணுறார். கீ பண்ணிட்டும் அதை திறக்கிறார். திறந்து பார்த்தா அப்புறம் அந்த ரெக்ஸின் பேக் எடுத்து அதை பிரித்து பார்த்தா மேலாக வந்து வெள்ளி பாத்திரங்கள்லாம் இருக்குது. 2 பெரிய குத்து விளக்கு, ஒரு ஓவல் ஷேப்பில் ஒரு தட்டு, அப்புறம் சந்தன பேலா, குங்குமச்சிமிழ், அப்புறம் கிண்ணங்கள், அப்புறம் வந்து இவாளுக்கு பரிசாக வந்த வெள்ளி சின்ன சின்ன வெள்ளி சாமான்கள் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் அதுக்கு அடியில் வெல்வெட் பொட்டியில் தங்க நகைகள் எல்லாம் இருக்குது. பார்த்தா புத்தம் புதுசாக ஒரு அழகான நெக்லஸ், அப்புறம் ஒரு கல் நெக்லஸ், அப்புறம் 2 ஒரு ஒத்த வடன் செயின், அப்புறம் வளையல்கள், அப்புறம் தோடுகள், அப்புறம் இது ஜிமிக்கி, அப்படி இப்படின்னு நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னே இவருக்கு வந்து அப்படியே மலப்பாக இருக்கு. அட 40 சவரன் தேரும் போல இருக்கே, பரவாயில்லையே, மகாதேவன் வந்து இவ்வளோ நகை சேர்த்துருக்கானே, அவன் பொண்ணு கல்யாணம்னா கவலை இல்லாமல் பண்ணிவிடுவான். நம்ம வந்து நம்ம பொண்ணுக்காக ஒரு கிராம் கூட நம்ம இன்னும் அவளுக்கு ஒரு சவரன் நகை கூட நம்ம வாங்கலையே அப்படின்னு நினச்சிக்கிறார். என்னென்னா அவரும் அவர் மனைவி 2 பேருமே ரொம்ப கீழ் மட்டத்துலேருந்து தான் மேலே வந்திருக்கா. அதனால் அவள் கஷ்டப்பட்டு அவள் கல்யாணத்தும் போது அவர் மனைவிக்கு 6 பவுன் நகை தான் இருந்தது. இவன் 2 பேரோட உழைப்புனால அது 12 பவுன் ஆயிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி பொண்ணுக்குன்னு அவள் ஒரு நகை கூட வாங்கலை. இவருக்கு வந்து என்னடா அது நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு தோன்றுறது. அப்போ தான் சரி இது இப்போ என்ன பண்ணலாம், இந்த நகையை போலீஸில் கொண்டு கொடுக்கலாமா? ஆனால் போலீஸில் கொடுத்தா அது ப்ராப்பராக போய் சேருமா தெரியல. அப்போ இவருக்கே அவரோட கற்பனையில் என்ன தோன்றது, இதை தானே எடுத்துட்டுலாமோ, இதில் என்ன தப்புங்கிற மாதிரி அவர் மனசுக்கு தோண ஆரம்பிக்கிறது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அதை இது பண்ணும்போது மகாதேவனே வந்து அவர்கிட்ட பேசுகிற மாதிரி அவர் கற்பனை பண்ணிக்கிறார். அவருக்கு தோன்றது அதாவது மகாதேவனே, அதாவது திருப்பதி உண்டியில் போய் போட்டுடலாமான்னா மகாதேவன் வந்து சொல்கிற மாதிரி அவருக்கு இருக்குது. என்னடா ஏற்கனவே கோடீஸ்வரனாக இருக்கிறவன நீ கோடீஸ்வரன் ஆக்க போறியா அப்படின்னு. போலீஸில் கொடுத்துடலாமா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைச்சிடலாமான்னா போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் ஒப்படைச்சா அது யார்கிட்ட போய் சேரும்னு தெரியாது. அப்போ நீ என்னத்துக்கு இது பண்ணுற, நீ பேசாமல் இந்த நகையை நீ எடுத்துக்கோ, உன் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு நீ வச்சுக்கோன்னு மகாதேவனே சொல்கிற மாதிரி இவருக்கே இவர் கற்பனை பண்ணிக்கிறார். இவர் வந்து அப்போ இவர் தயங்கும் போதும் மகாதேவன் சொல்கிற மாதிரி இவர் சமாதானப்படுத்த இவருக்கு இதுதான் தோன்றதுன்னா என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த காலத்தில் வந்து ஒரு 20 பவுன் இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியுமா ஒரு பொண்ணுக்கு? அதனால் இதுலேருந்து நீ எடுத்துக்கோ, உன் பொண்ணுக்கு 20 பவுன் நல்லா பார்த்து கல்யாணம் போட்டுக்கோ, மனைவிக்கு ஒரு 10 பவுனை கொடு அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இவர் சரி அப்படி பண்ணலான்னு முடிவு எடுத்துடுறார். அப்போ பார்த்தா அவரோட செல்ஃபோன் அழைப்பு. அந்த செல்ஃபோன் எடுத்தால், டேய் என்னடா பண்ணுற, ஃபோனை எடுக்காமல் எங்கேயோ வச்சுட்டு எங்கே போயிட்ட அப்படின்னு பார்த்தா மகாதேவன் குரல். யார் இது பேசுகிறது அப்படின்னா, நான் தாண்டா மகாதேவன். எந்த மகாதேவன், என்னடா அது எந்த மகாதேவன் கேட்குற, தெரியும் தெரியும் எனக்கு, நீ பயந்து போயிருப்பேன்னு எனக்கு தெரியும், நான் வரதா இருந்தேனே, உன் ஃப்ரெண்டு மகாதேவன் தானே, இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் அதுதான் நான் இப்போ சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன், நீ கவலைப்படுவேன்னு எனக்கு தெரியும். நாங்கள் வந்து நேற்றுக்கு என்ன ஆகிடுத்து, எங்கள் அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாலே எங்கள் அம்மா கீழே விழுந்து கை ஃப்ராக்சர் ஆகிடுத்து, அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் கட்டு போட்டு அதெல்லாம் பண்ணதில் எங்களால் அந்த ட்ரெயினை பிடிக்க முடியல, நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நல்ல வேளை அம்மாவே எங்களை ஏதோ காப்பாற்றிருக்கா, அதனால நாங்கள் அந்த ட்ரெயினில் வரல. சரி நீ வந்து கவலைப்படுவியேங்கிறதுக்காக தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறார். இவருக்கு சரி ஓகேன்னு அப்புறம் ஃபோனை வச்சுட்டு இவருக்கு ஒரு பக்கம் நிம்மதியாக இருக்குது, இன்னொரு பக்கம் ஏதோ ஏமாந்த மாதிரி இருக்குது. அப்போ அவரோட மனசாட்சி அவரை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்குது. என்ன ரொம்ப வருத்தப்படுறியா, மகாதேவன் வந்து உயிரோடு இருக்கானே இன்னும் சாகலையேன்னு வருத்தப்படுறியா அப்படின்னு அவர் மனசாட்சி கேட்குறது. அப்போ வந்து அவரே சொல்கிறார் அந்த மனசாட்சிட்ட, வருத்தமாக தான் இருக்குது, ஆனால் மகாதேவன் சாகலைன்னு வருத்தமாக இல்லை, ஒரு உத்தமன் செத்து போயிட்டானேன்னு வருத்தமாக இருக்குன்னு. யார் உத்தமன்? நான் தான். இத்தனை நாளாக நான் உத்தமனாக இருந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என் மனசு எப்படி மாறிடுத்தோ அப்படின்னாக்கா அந்த மனசாட்சி சொல்கிறது அதான், நான் தான் உன் லட்சணத்தை பார்த்தேனே, உத்தமனாக இருந்த லட்சணத்தானே, அதுதான் அதை நினச்சி தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு அவர் நினச்சிக்கிற மாதிரி அந்த கதை முடியுது. அதாவது ஒரு சந்தர்ப்பம் ஒரு வாய்க்கும் பொழுது அது எப்படி அந்த ஒரு தவறு செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்தும் கூட தவறு செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதுலேயும் ஜெயிச்சு வரவா ரொம்ப அபூர்வம். அப்படிப்பட்டவா தான் உத்தமனாக இருக்க முடியும். இந்த விஷயத்தை இவங்க ரொம்ப அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. இது வந்து யுதிஷ்டிரம் அப்படிங்கிற அவருடைய சிறுகதை தொகுப்பில் புஸ்தகால இருக்குது, நீங்கள் படிக்கலாம். நன்றி, வணக்கம். இதுக்காக இந்த கதையை உங்களோட பகிர்ந்துன்றது பானுமதி வெங்கடேஸ்வரன். வேறு ஒரு கதையோடு அப்புறம் சந்திக்கலாம்.